ஈரோடு மாவட்டத்தில் இபிஎஸ்-ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த ஒருவர் மண்குவாரி உரிமையாளரை மிரட்டி மாமூல் வேட்டையில் ஈடுபட்டு வந்துள்ளார். அவர் மண்குவாரி உரிமையாளரை மிரட்டும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் என்பவர் ஈரோடு மாவட்டம் திட்டமலை பகுதியில் ஆறு ஏக்கர் தரிசு நிலத்தை வாங்கி கனிம வளத்துறையின் அனுமதியோடு மண் எடுத்து விற்பனை செய்து வந்தார். இதனை அறிந்த நம்பியூர் அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் தம்பி என்கின்ற சுப்பிரமணியம் மண் எடுத்துச் செல்ல வேண்டுமெனில் தனக்கு மாமூல் தர வேண்டும் என வற்புறுத்தியுள்ளார். அவரது தொந்தரவு தாங்க முடியாத ஜெயபிரகாஷ் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் தற்போது வரை சுமார் பதினாறு லட்சம் ரூபாய் சுப்பிரமணியத்திற்கு மாமூலாக கொடுத்துள்ளார். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு குடும்ப சிக்கல் காரணமாக அதிக பணம் செலவானதால் ஜெயபிரகாஷால் தொடர்ந்து மாமூல் தர இயலவில்லை. இதனையடுத்து சுப்பிரமணியம் ஜெயபிரகாஷை செல்போனில் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இந்த உரையாடலின் ஆடியோ பதிவு சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. தனது உயிருக்கும் தொழிலுக்கும் ஆபத்து உள்ளதாக காவல்துறை மற்றும் ஆட்சியரிடம் ஜெயபிரகாஷ் புகார் அளித்துள்ளார்.
ஹலோ,
அண்ணா
சொல்லு.
அண்ணா பணம் என்கிட்ட சுத்தமாக இல்லைண்ணா, அதாண்ணா பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லைண்ணா. ரொம்பவுமே
அது இங்க பாரு, இதெல்லாம் இது என்ன இது?
இல்லைண்ணா.
யார் தூத்து போட்டுறீங்க மத்தவனுக்கு?
ஓட்டுனது ஓட்டுனது எல்லாமே அட்வான்ஸ் வாங்கிட்டு கடன்ல ஓட்டிட்டு இருக்கேன். ஐயா சுப்பிரமணியன் நின்று
அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பா தலைவா. இது இதுக்கெல்லாம் நாங்க என்ன உனக்கு விட்டு கொடுக்கணும்? எனக்கு என்னையா இருக்குது? பணம் இருக்குது இல்லைங்களே, எங்களுக்கு தேவையில்லை. நீ அன்னாடு வண்டி ஓட்டுற, காசு கொடுக்குற, நாளைக்கு பத்து பாஞ்சு வண்டி வருது, மண்ணு போடுற, அவ்வளவுதான்.
சரிண்ணா. அண்ணா நான் யாருக்கிட்டையும் எதுவும் காட்டலண்ணா. இப்போ எனக்கு என்னன்னா வட்டி லட்சம் வாங்கிட்டேன் அப்படி.
ரெண்டு வருஷமா நீ ஏமாத்துறதே நீ நான் எனக்கு நேரம் இல்லைன்னு விட்டு நீ இன்னும் ஏமாத்துற எங்கிட்ட நீ பேசக்கூடாது. நீ வருதா என்ன நீ பேச பழகிற?
சரிண்ணா, சரி விடுங்கண்ணா. சரி, இல்லை நீங்கள் சொல்கிற கரெக்டு தான்.
என்னடா நீ பேச பழகிற? எனக்கு இருக்கிற எனக்கு கட்சிக்கு எனக்கு பண்ணிட்டு இருக்கிறவனுக்கு என்ன பண்ண முடியாது? எனக்கு உயிர் வச்சுட்டு எனக்கு கட்சி பண்ண முடியும், உனக்கு என்ன உதவுன்னு எனக்கு என்ன இருக்குது?
சரி
நீ நாளைக்கால பணத்தை கொடுத்துரு.
அண்ணா. இல்லைண்ணா அப்பா உடம்பு முடியாம ரொம்ப ஆகி இப்போ அஞ்சு ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகி போச்சுன்னா ஏகப்பட்ட இதாயிடுச்சுண்ணா.
நீ நாளை காலை பூரா காசு செட்டில் பண்ணிட்டு ஓட்டு.
இல்லைண்ணா வடிவேலுக்குள்ளே எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபா கொடுக்கணும், அதையாவது கொடுக்க சொல்லுண்ணா.
நீ நாளை காலை காசு செட்டில் பண்ணிட்டு ஓட்டுறா. நீ உங்க ஒப்பனுக்கு இளவுக்கு போறேன்னு உங்க அம்மா சேர்த்து எனக்கு என்னடா காசு கொடுத்து நீ ஓட்டுறா? ஏன்னா எங்கேயோ இருந்து வந்து இத்தனை பன்னெண்டு மூட்டை பண்ணிட்டு இருக்கிற. என்னடா நீ பேசுற?
சரிண்ணா.
நீ எவங்கிட்ட நீ பேசுற? நீ?
இல்லை நான் மண்ணு போட்டுங்க, நீங்கள் போட்டுட்டு நீங்களும் ஓட்டுங்க, நானும் ஓட்டுறேன். எனக்கு வேற வழி இல்லை. நான் ஏன்னா எல்லாம் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணுறேன்னு தெரியாம.
நம்ம தம்பி சுப்பிரமணியனை வந்து நம்மளை வண்டியை வர்றதில் பார்த்துட்டு இத்தனை வண்டி ஒரு நாளைக்கு போகுது, ஒரு நாளைக்கு நாற்பது ஐம்பது வண்டிக்கு மேலே போகும், அந்த இத்தனை வண்டி போகுது, அதனால் இந்த வழியில் யாரும் வரக்கூடாது, இது வந்து காலேஜுக்கு சொந்தமான இடம், புறம்போக்கு பூமி, அதனால் இதில் யாரும் வரக்கூடாது, அப்படி வர மாதிரி இருந்தால் முதல்ல வந்து நடைக்கு நானூறுரூவா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி என்னை கேட்குறாரு. அப்புறம் நான் இவ்வளோ தூரம் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்லி பேசுகிறோம். அப்புறம் இது அண்ணன் தான் வா செங்கோட்டை அண்ணன் மூலமாக தான் இது வாங்கி கொடுக்கணும், வாங்கி காலேஜுக்கு வேண்டி பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் செலவுக்கு வந்து நான் பண்ணி வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு இவங்க எங்ககிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இருந்துட்டு பணம் கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் வருது. ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நிற்கிது. அது வந்து ஃபோனில் கூப்பிட்டு என்னை மிரட்டுறாரு, இப்படி வந்து நீ பணம் கொடுக்கணும், பணம் கொடுக்கலின்னா நாளைக்கு வண்டி ஓட்டக்கூடாது வண்டி ஓட்டுற மாதிரி இருந்தால் நீ பணம் கொடுத்துட்டு வண்டி ஓட்டு, இல்லைன்னா என்னோடய லாரிகளாக வரும், அதுக்கு அனுப்பிச்சி விட்றோம், நீங்கள் வந்து அந்த லாரிக்கு மண்ணை போட்டு விட்ருங்க, இலவசமாக மண்ணை போட்டு விடுங்க, அந்த பணத்தை கழிச்சிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்ல, நான் இருந்துட்டு என்னன்னா நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு நான் கேட்கும்போது, உங்கள் அப்பா சத்தா என்ன அம்மா சத்தா என்ன, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்ன கட்சிக்காரங்களுக்கு என் காலுக்கடியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்குது, அதெல்லாம் முடியாது, அண்ணன் சொல்லியிருக்காரு பணம் வேணும், கண்டிப்பாக நீ பணம் கொடுத்துட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணும், இல்லைன்னா நாய் அடிக்கிற மாதிரி அடித்து வீசிடுவேன் அப்படிங்கிறாரு. கெட்ட வார்த்தை தகாத வார்த்தையில் எனக்கு பேசுகிறாரு. அதை வந்து ஜீரணிக்குமே ஒரு மாதிரி ஆனதுனால நான் இமீடியட்டாக நான் வந்து அங்கே வண்டி ஓட்டுறதை நிறுத்திட்டு நான் நேராக வந்து இமீடியட்டாக கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.